உண்மையில் சிறைச்சாலைகளை பற்றி ஏராளமான நூல்கள் வந்திருக்கிறது, ஏராளமான திரைப்படங்கள் வந்திருக்குது, ஏராளமான கதைகள் வந்திருக்குது. கதைகள் எழுதுவது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு கசக்ஸ்தானிய கதையை நான் படித்தேன். அதில் கதாசிரியர் ஒரு கதையை எழுதுறான். ஒரு 4 பக்கம் எழுதி முடிச்ச உடனேயே கதாநாயகனுடைய பேர் அஷ்ரப் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறான். அப்புறம் ஒரு 5 பக்கம் எழுதுறான், 9 பக்கம் எழுதுறான். அந்த பெண்ணு, அவனை நேசிக்கக்கூடிய பெண்ணு ஆலா அப்படிங்கிற பெண்ணு 9ஆம் பக்கம் வர்றான். அப்புறம் கதையை எழுதிக்கிட்டே போகிறான். எழுதிக்கிட்டே போனா கதை ஒரு 25 பக்கத்தில் முடிஞ்சு போகுது. முடிஞ்சு போனால் முடிவில் அந்த அசரப்பையும் காணும், ஆலாவையும் காணும், கதாநாயகனையும் காணும், கதாநாயகியும் காணும். என்னடான்னு கேட்டா, எழுதுனவன் அந்த கதாநாயகனையும் கதாநாயகியையும் விட்டுட்டு வேற என்னென்னத்தையோ 25 பக்கம் எழுதி அந்த கதையை முடிச்சிட்டான். ஆனாலும் வாசகர்கள் கேட்கிறார்கள், எல்லாரும் கேட்கிறாங்கன்ன உடனே அந்த 2 பேரையும் இவன் தேட ஆரம்பிச்சிட்டான். தேட ஆரம்பிச்சா ஒரு 2 வருஷம் கழிச்சு இவன் நடந்து போனா எதிர் பிளாட்பாரத்தில் அந்த அசரப்பும் ஆலாவும் ஆளுக்கு ஒரு குழந்தைய, ஒரு குழந்தைய தோள்லையும் ஒரு குழந்தைய கையிலையும் தூக்கிட்டு பிளாட்பாரத்தில் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த உடனே இவன் எழுத்தாளன் கேட்டான், டேய் நீ அசரப்பு தானே? ஆமாம் ஆமாம், நீ தானே எங்கள் கதை எழுதுனவன், பாதியிலே விட்டு எங்களை லவ் பண்ண விடலை, ஒன்றும் பண்ண விடலை, அதனால நாங்களே ஓடி போய் கதையை விட்டுட்டு வேற மாதிரி ஆகிட்டோம்னு சொல்லி அந்த கதை முடியும்.
கதைகள் விட்டாலும் கூட, கதாசிரியர் விட்டாலும் கூட, கதாபாத்திரங்கள் உங்களை விடாது என்பதற்கான ஒரு பின்னவீனத்துவ கதை இது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஆகவே இது மாதிரி நிறைய இருக்கு. சிறையில் அவருக்கு கிடைத்த அனுபவங்களை நல்ல முறையிலே பதிவு செய்திருக்கிறார். ஜெயில் அனுபவங்களை நல்ல முறையில், நியாயமான முறையில் பதிவு செய்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. யதார்த்தத்தை யதார்த்தமாக பதிவு செய்கிறது சாதாரணமான விஷயமும் இல்லை. நாங்களும் பல முறை ஜெயிலுக்கு போயிருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இந்த மதுரை ஜெயிலுக்குள்ளே இருந்தேன். அரசமரம் பிளாக்கும் மாமரம் பிளாக்கும் தான் எங்களுக்கு பிரபலமான அந்த பிளாக்கு. ஆனால் இந்த நேர்மையான ஒரு அதிகாரியால் மட்டும்தான் கைதிகளுடைய வாழ்க்கையை இப்படி பார்க்க முடியும். ஏன்னா ஊழல் சிறைச்சாலையிலே நடக்கிற மாதிரி ஊழல்கள் வெளியே கூட நடக்காது. இவ்வளவு ஊழல்களும் அங்கே இருக்கு. இருந்தாலும் அதற்குள்ளும் நேர்மையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்முடைய மதுரை நம்பி நமக்கு காட்டுகிறது. ஒரு நேர்மையான மனிதனால் தான் இதை பார்க்க முடியும். உண்மையில் இந்த கதைகளை நீங்கள் படிச்சீங்கன்னா, இந்த நாகர்கோவில்காரன் அவன் ஜெயிலுக்குள்ளேயே சதி பண்ணி அவன் வந்து கொலைகளை பண்ணுவான். கிட்டத்தட்ட நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலத்தில் வரக்கூடிய திரைப்படம் மாதிரி அந்த கதை ஓடுறதை பார்க்கலாம். அப்படியே சில கதைகளும் இதில் வந்திருக்கு. காலத்துக்கேற்ற வடிவம் எடுக்கக்கூடிய கதைகளாக இந்த இரண்டாம் பாகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கதைகளுக்கு மேலே வந்தது. இந்த கதைகளை பற்றி என்னால் பேச முடியும். ஆனால் மனிதர்கள் வந்து சிறைச்சாலையில் 68ல் நாங்கள் ஒரு முறை ஜெயிலில் இருந்தப்போ அங்கே ஒரு கைதி சக்கிலியங்குளத்துக்காரன், அவன் வந்து தீண்டத்தகாத ஜாதியை சமூகத்தில், ஆனால் கட்டபொம்மு நாடக பாடல்களை அவன் ஜெயிலில் பாடுனான். அவன் பாதவள்ளியா வந்து பாடுறதும் கட்டபொம்மனா வந்து பாடுறதும் நீங்கள் அப்படி ஒருவனை பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய பாடகர். ஆனால் அவன் தீண்டத்தகாத ஜாதியில பிறந்ததுனால அவனை ராஜா வேஷம் கட்ட எவனும் விடலை. அதனால அவன் நாடகத்தையே வெறுத்து வெளியே சாப்பாட்டுக்கு வேற வழி இல்லை, தாய் தகப்பன் இல்லை, அனாதை மாதிரி இருந்தான். அப்போ ஜெயிலுக்கு போயிட்டு அச்சடித்த சோறு, அவுன்சு குழம்பு, வாழ்க்கை நிரந்தரமாக அப்படி போயிடலாம்னு சொல்லி ஒரு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு நிரந்தரமாக வந்து செட்டில் ஆகிடுறான். அது நாங்கள் 68ல் பார்க்கும்போது அவனை பார்த்தோம். திரும்ப ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு முறை ஜெயிலுக்கு போகும்போது அவன் ஜெயிலே செத்து போனான்னு சொன்னான். சிறைச்சாலைக்குள் மனிதர்கள் எத்தனை விதமானவர்கள் வருகிறார்கள் என்பதை இவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பாகத்திலையும் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இதுல சில கதைகள் நீங்க உன்னிப்பாக கவனிச்சீங்கன்னா தெரியும். விக்ரமாதித்தனுடைய வேதாள கதைகள் மாதிரியே இருக்கு. இதுல வேதாள கதை என்ன? வேதாளம் கேட்கிற கேள்விக்கு விக்ரமாதித்தன் விடை சொல்லலைன்னா அவன் தலை வெடிச்சு சாவும். அந்த மாதிரியான ஒரு 2-3 கதைகளும் இதுக்குள்ள இருக்கு. அது தனியாக ஒரு மேடை போட்டு பேசுறதுன்னா நானும் ஃப்ரீயாக வந்து அதெல்லாம் பேசலாம். அதெல்லாம் நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். மனிதர்கள் இப்படிப்பட்ட கதைகளை கேட்கிற போது சில போராட்ட கதைகள் ஒரு முயல் போராடிய கதை உங்களுக்கு தெரியுமா? ஈசாக்கு தான் முயலும் ஆமையும் கதை அப்படின்னா. முயல் தூங்கிடுச்சு, ஆமை ஜெயிச்சிருச்சுங்கிற கதை. எங்க மெசொப்பொட்டேமியாவில் இருந்து அந்த கதை இங்கே வந்து உலகம் பூரா. அந்த ஈசாப்பு தான் எழுதுனான்னு சொல்லி இந்த முயல் போய் அவன் வீட்டு கதவை தட்டி அவன் எந்திரிச்சு வந்த உடனே, நீ என்ன முயலை வந்து ஆமை ஜெயிச்சிருச்சுன்னு கதை எழுதலாம்னு சொல்லி முயல் அவனை கேட்கு. அவன் ஈசாக்கு வந்து, நீ சொல்றதுல நியாயம் இருக்கலாம், நீ சொல்றதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், ஆனா ஒரு விஷயம் நீ தெரிஞ்சுக்க, காலம் கடந்து போன விஷயங்களை மீண்டும் பேச முடியாது. நான் எழுதி 2000 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, அதை இப்போ போய் நீ கிளம்புறீங்கன்னா அது நீ சொல்றது உண்மையாகவே இருந்தாலும் கூட அதை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த மாதிரி வரலாற்றில் ஏராளமான கதைகள் இருக்கு. இந்த சிறைச்சாலை கதைகளை அனைவரும் நீங்கள் படிக்க வேண்டும். அதில் கூறப்பட்டுள்ள தனிப்பட்ட மனிதர்களின் தாபங்களையும் கதைகளையும் படிக்க வேண்டும். சிறைச்சாலையிலும் மனிதர்கள் தான் இருக்கிறார்கள், மனிதர்கள் தான் ஆளுகிறார்கள். அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு கண்ணோட்டமும் நமக்கு தெரியும். அந்த முறையில் தலை சிறந்த இந்த இரண்டு புத்தகங்களையும் நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இந்த இரண்டாவது பதிப்பை, இரண்டாவது பாகத்தை நம்முடைய ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நான் பெற்றிருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.